திண்டுக்கல் திருச்சி பைபாஸ்ல ஒரு டிடிசிபி ரெரா அப்ரூவலோட வந்து நீங்க பிளாட் வாங்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மங்களம் நகர் அப்படின்ற இந்த சைட் வந்து உங்களுக்கு ரொம்ப சூட்டபிளா இருக்கும். நம்ம திண்டுக்கல்ல ஒரு பத்து கிலோமீட்டர்ல நம்ம திருச்சி என்ஹெச் ரோட்ல வரும்போது தாமரைப்பாடி அப்படின்ற பிளேஸ்ல தான் வந்து இந்த சைட் வந்து லொகேட் ஆயிருக்கு. இது பாத்தீங்க அப்படின்னா வாஸ்து காம்ப்ளையன்ஸ்ல நம்ம டெவலப் பண்ண ஒரு சைட்டு. இது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. சைட்டை சுத்தி ஃபென்சிங் போட்டிருக்கோம் செக்யூரிட்டி பர்பஸ்க்காக. அது போக பாத்தீங்கன்னா இபி ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அது போக வந்து வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் வந்து அவைலபிளா இருக்கு. மெயின் ரோட்லயே பஸ் ஸ்டாப் இருக்கு. ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான என்வாயரன்மெண்ட். உடனே வீடு கட்டி நம்ம வந்து இமீடியட்டா போகணும் அப்படின்ற மாதிரி நீங்க பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சைட் வந்து கரெக்டா இருக்கும். ஐநூறு மீட்டர்ல பாத்தீங்கன்னா எஸ்பிஎம் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்திலேயே இருக்கு. ஒரு மூணு கிலோமீட்டர்ல பண்ணை பேராமெடிக்கல் காலேஜ் இருக்கு. அது போக polytechnic college, arts and science college, C B S E schools, matriculation schools, hospitals இது எல்லாமே நம்ம சைட்ல இருந்து ரொம்ப பக்கத்திலே வந்து அவைலபிளா இருக்கு. டிடிசிபி அப்ரூவ்ட் பிளாட் அப்படின்றதுனால பேங்க் லோன் மூலியமாவும் இந்த பிளாட்ஸை வந்து நீங்க வாங்க முடியும். அது போக நம்ம வட்டி இல்லா மாதத்தவணை திட்டமும் இந்த இஎம்ஐ ஸ்கீமும் வந்து இந்த சைட்டுக்கு வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ரோடு வசதியெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல அகலமான ரோடு, நாற்பது அடி ரோடு வந்து நம்ம சைட்ல போட்டிருக்கோம். இந்த சைட்ல மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான சைட்டு, ஐநூத்தி தொண்ணூறு பிளாட்ஸ் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ஹெச் ரோட்ல இந்த பிரைஸ்ல வந்து யாராலையுமே கொடுக்க முடியாது. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி நாற்பத்தொன்பது ரூபா ஆஃபர் பிரைஸ்ல நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால இஎம்ஐல வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும், உடனே நீங்க வந்து ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, ரெண்டாவது இந்த மாதிரி வளர்ச்சியான ஏரியான்னு பாத்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் பைபாஸ் வந்து நல்லா வந்து டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு ஏரியால தான் வந்து நம்மளோட சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நம்மளோட சைட்ல இருந்து ஜிஹெச்சுக்கு நம்ம வந்து பத்து கிலோமீட்டர்ல போயிடலாம். திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு பத்து கிலோமீட்டர்ல ரீச் ஆயிடலாம். ரயில்வே ஸ்டேஷன் பத்து கிலோமீட்டர்ல ரீச் ஆயிடலாம். பக்கத்துல ஒரு கிலோமீட்டர்ல பாத்தீங்கன்னா மேரி சர்ச் இருக்கு. ஸோ அதுவுமே வந்து ரொம்ப பக்கத்துல தான் இருக்கு. அது போக வந்து நம்ம அந்த பெருமாள் கோயில், வடமதுரை பெருமாள் கோயிலுக்கு ஆறு கிலோமீட்டர்ல நம்ம வந்து போயிடலாம். வடமதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுமே பக்கத்துல ஆறு கிலோமீட்டர்ல நம்ம வந்து ரீச் ஆயிடலாம். சைட்டை நீங்க நேரா வந்து பாக்குறதுக்கு கார் ஃபெசிலிட்டியும் ஃப்ரீயா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஸ்கிரீன்ல இருக்க நம்பர்ல உடனே நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, புக் பண்ணுங்க. Thank you.